ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு எபிசோடில் நேற்று நடந்த டிக்கெட் ஃபினாலுடைய ஃபர்ஸ்ட் டாஸ்க்கு அது நேற்றே வந்து ப்ரமோவில் சுபிக்ஷா அவங்க தான் ஜெயிச்சாங்க அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இருந்தாலுமே இன்னைக்கு எபிசோடில் வந்து சுபிக்ஷான் வந்து அரோரா கிட்டத்தட்ட வந்து ஆறே கால் மணி நேரம் நின்னது காட்டினாங்க. மலையாள பிக் பாஸ்லேயே கூட ஐந்தரை மணி நேரம் தான் நின்றுருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஸோ உண்மையிலேயே வந்து பாராட்டணும். அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்க நின்னாங்க, அங்கே வந்து பாட்டு பாடிட்டே இருந்தாங்க, நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ணாங்க. பிக் பாஸ் வந்து கூட கூட பேசிகிட்டு இருந்தார். அரோரா வந்து எப்படி சொல்கிறது, வலிக்குதே வலிக்குதுன்னு ஒரு பாட்டெலாம் பாடினாங்க. அது நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. அந்த பாட்டெலாம் நல்லாவே இருந்தது. உடனே அப்போ என்ன தோணுதோ அதை கானா வினோத் மாதிரி உடனே தோணின உடனே ஒரு கானா பாட்டை எழுதி பாடுவார் இல்லையா ஒரு சினிமா டூரில், அந்த மாதிரி இவங்களுமே அந்த உருகுதே பாட்டில் அந்த பெட்டில் ஒரு பாட்டை ஒன்று போட்டு நல்லா இருந்தது. உண்மையிலேயே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்காம ரெண்டு பேருமே வந்து கடைசி வரைக்கும் நின்னாங்க. இதில் என்னன்னா சபரி அண்ட் விக்ரம், அரோரா அண்ட் சுபிக்ஷா கடைசி வரைக்கும் நிற்கும் போது கூடவே இருந்து அவங்கள வந்து என்கரேஜ் பண்ணி அவங்க நின்று முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா அவங்களுக்கு முதலுதவி செய்தது, கை காலெலாம் அமுக்கி விட்டது, பார்த்துக்கிட்டதெல்லாம் வந்து ரொம்ப பாராட்டணும் உண்மையிலேயே சபரி விக்ரம. அதுக்கு முன்னாடியுமே கூட வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா இறங்கி வரும்போது கானா வினோத், திவ்யாவுக்கும் கானா வினோத்துக்கும் ஏழாம் பொருத்தம் ஆகாது, இருந்தாலுமே கானா வினோத் கை காலெல்லாம் பிடிச்சி விட்டாரு. நல்லா இருந்தது. இது மாதிரி பாசிட்டிவாக இந்த மாதிரி பிக் பாஸில் நிறைய நம்ம பல விஷயங்கள் பார்த்துருக்கோம். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து போட்டின்னு வரும்போது கடுமையாக ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டியில் இருப்பாங்க. ஆனால் அதை தாண்டி ஒரு மனித நயமாக செயல்படக்கூடிய விஷயங்கள் நான் நிறையவே பார்த்துருக்கோம். சீசன் நைனில் நம்ம அதை சில பீடைங்க இருக்கிறதால பார்க்க முடியாமல் போயிடுச்சு இல்லையா? ஸோ அதில் ஒன்று ரெண்டு பேர் இந்த மாதிரி இருக்கிறதுன்றது மனசு கொஞ்சம் நிறைவாக இருக்குது. அண்ட் வந்து சுபிக்ஷா வந்து முதல் டாஸ்கில் வின் பண்ணிடுறாங்க. Subiksha nine points, Aurora eight points, அதற்கு அடுத்தபடியாக கமருதீன் செவன் பாயிண்ட்ஸு. இதுதான் ஃபஸ்ட்டு டாஸ்கினுடைய பாயிண்ட்ஸு இவங்களுக்கு கொடுத்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா கமருதீன் அண்ட் பார்வதி இஷ்யூ தான். கமருதீனை பற்றி பார்வதி சாண்ட்ரா கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. நான் வந்து ரொம்ப அவனை லவ் பண்ணேன், அந்த ஃபீலிங்லாம் உண்மைதான்ற மாதிரி வலிக்குதான், இந்த இடத்துல வலிக்குது, ரொம்ப ஃபீல் ஆகுது, அவன் இந்த மாதிரி என்னை வந்து ஒரு பகடக்காயாக பயன்படுத்திக்கிட்டான் அப்படின்னு எனக்கு தெரியல, இதை வச்சு ஒரு லவ் கேம் வந்து விளையாடி இருக்கான் அப்படின்றது எனக்கு புரியலன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதைத்தான் வந்து எஃப்ஜே வந்து ரெண்டு பேரையுமே சொன்னான். பார்வதியை குறிப்பாக சொன்னது, நீ லவ் கேம் தான் விளையாடிட்டு இருக்க இங்கன்னு. சரி, நீங்கள் அதை லவ்னும் சொல்ல மாட்டீங்க, அதை அதை சொல்லக்கூட உங்களுக்கு வந்து ஒரு தைரியம் இல்லை, அதில் ஒரு நம்பிக்கை இல்லை. அப்புறம் எப்படி வந்து உங்களுக்குள்ளேயே நீங்கள் உங்களை நீங்கள் உங்களுடைய உறவுக்கு வந்து உண்மையான அந்த காதலை சொல்றதுக்கு தயக்கம் இருக்கும்போது அது எப்படி நீடிக்கும்?
அப்போ ரெண்டு பேருமே ஏதோ ஒரு தேவைக்காக, இந்த காமம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இந்த காஜி, இந்த மாதிரியான பல விஷயங்களுக்காக நீங்கள் அது உள்ள ஒருத்தர் ஒருத்தர் ஏமாற்றி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்திருக்கீங்க. அது இப்போ வெட்ட வெளிச்சமாகி ஒருத்தர் ஒருத்தர் பகையாகி இப்போ சண்டை வந்து நிற்கும் போது நீ தான் தப்பு நீ தான் தப்புன்னு ஒருத்தர் மேலே ஒருத்தர் பழி போட்டு இந்த கேமுக்காக நீங்கள் பண்ண விஷயங்கள் இப்போ உங்கள் முகமுடிகள் எல்லாம் வந்து கிழிந்து தொங்குகிறது, எல்லாம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துச்சு. இதுதான் ரெண்டு பேர் விஷயத்துலையுமே பார்க்கணும். ஸோ ரெண்டாவது டாஸ்க்கு ரெண்டாவது டாஸ்கில் இந்த பாலெல்லாம் எடுக்கணும். வெள்ளை பாலுக்கு ஒரு பாயிண்ட்டு, கருப்பு பால் எடுத்துட்டா அவுட்டு. ஸோ கோல்டன் பால் எடுத்துட்டா ஆப்போசிட்டில் வந்து அவங்க பத்து பால் வச்சுருந்தாங்கன்னா அஞ்சு பால் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? அவங்க யாரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். இதில் தான் வந்து பிரச்சனையை உருவாச்சு. கம்ருதீனுக்கு நல்லா ஏற்கனவே வந்து சனிக்கிழமை சொல்லியிருப்பார் இல்லையா, இந்த டிக்கெட்டு ஃபைனாலில் யார் ஜெயிச்சாலும், நானே ஜெயிக்கலனா கூட பார்வதி ஜெயிக்கக்கூடாது, யார் ஜெயிச்சாலும் ஜெயிக்கலாம், நான் ஜெயிக்கலனாலும் பார்வதி ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ பார்வதிக்குமே கமருதீன் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு தானே இருக்குது. ஸோ கமருதீன் பார்வதி கிட்ட இருக்கக்கூடிய அந்த கோல்டன் பாலை எடுத்து அதை புடுங்கிறதுக்கு பார்வதி வந்து அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. அது கேம் தான். அந்த கேமில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து இப்போ திவ்யாவும் விக்கி விக்கர்ஸும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவு மோதிப்பாங்க இல்லையா? அதனால் வந்து இது தப்பெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஒரு கட்டத்தில் பிளாக் பால் எடுத்துட்டு உள்ளே போட்டிருப்பாங்க. அதனால் ரெண்டு பேருமே டிஸ்குவாலிஃபை ஆகி அந்த ரவுண்ட்லேருந்து போகிறாங்க வெளியில். ஸோ கமருதீனுக்கு வந்து முழுக்க முழுக்க ஒரு வெறுப்பு வந்துடுச்சு பார்வதி மேலே. இவ்வளோ நாள் நம்ம வந்து தப்பாக இந்த கேமை விளையாடுறதுக்கு காரணம் பார்வதி தான் அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. பார்வதிக்கு அதை பற்றி இல்லை, சனிக்கிழமை சொல்லும் போதே கூட நீ ஒரு கவுண்டர் குத்தா நான் ஒரு கவுண்டர் குத்துருவேன், அதை பற்றிலாம் நான் கவலையே பட மாட்டேன் அப்படின்னு தான் பார்வதியுடைய மைண்ட் இருக்கு. ஸோ வந்து பார்வதியுமே வந்து நீ என்னடா சொல்றது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கிட்ட போயிட்டு பார்வதி கிட்ட போய் கமருதீன் உண்மையிலே வெறுப்பேற்றுறாப்புல. எனக்கு தெரிஞ்சு பார்வதி அந்த இடத்துல சும்மா எப்போவுமே வந்து கமருதீன் கிட்ட விளையாடுற மாதிரி தான் தட்டி விடுறாங்க. ஆனாலும் அதை ஃபோர்ஸாக தட்டி விட்டோன்னே கமருதீன் வந்து நீ எப்படி என்ன அடிக்கலாம், நீ எனக்கு வந்து மன்னிப்பு கேட்டாகணும் அப்படின்னு நிற்கிறாரு. அதெல்லாம் மன்னிப்புலாம் கேட்க முடியாதுடா உங்ககிட்ட, போடா போடா அப்படின்னோட வார்த்தை வந்து மாறி மாறி போகுது. கமருதீனே ஏற்கனவே பயங்கரமாக டென்ஷன் ஆவாப்புல. அதுவும் பெண்கள் கிட்ட அவர் எப்படி நடந்துக்குவார் அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ பார்வதி கிட்ட இன்னுமே உரிமையாக அவர் வந்து அதை பேசுவார் இல்லையா, இதெல்லாம் ஒரு மூஞ்சி, நீ எல்லாம் ஒரு மூஞ்சா அப்படி இப்படின்னு அந்த மூஞ்சி பின்னாடி தான் சுற்றிட்டு இருந்தார். ஸோ எனக்கு என்னன்னா பார்வதியுடைய பிஆர்ஸ், பார்வதியுடைய தொண்டர்கள்லாம் வெளியே கொந்தளிச்சு போயிருக்காங்க. ஒரு பெண்கிட்ட இப்படி நடந்துக்கலாமா? கமருதீனுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்கணும், கமருதீன் வந்து வயலன்ஸாக நடந்துக்கலாம், இந்த மாதிரி நடந்துக்கிட்டான் அப்படி இப்படின்னு நம்ம என்ன கேட்குறோம், ஒரு பெண்ணு பார்க்காம இப்படி பண்ணிட்டான் அப்படி இப்படின்னா சரி ஓகே.
பார்வதி கிட்ட அவன் போயிட்டு வெறுப்பேற்றுறது, பார்வதி தட்டி விட்டது. அதுக்கப்புறமாவும் பார்வதி வந்து ஒரு இடத்துல அடிச்சிருப்பாங்க மாறல, ஓகேங்களா? கமருதீன் வந்து அந்த பாக்ஸ்லாம் எட்டி வச்சிருப்பான், அதுவே தவறு தான். ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் மேலே ஒருத்தர் வந்து வெறுப்பு ஆயிடுச்சுங்க, ஓகேங்களா? பர்சனலாக வந்து அவங்க கேமை ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படின்ட்டு க்ளீனாக தெரிஞ்சிச்சு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நிறைய டாஸ்க்கை பார்வதிக்கு எடுத்து விட்டுருக்கு, ஓகேங்களா? அதெல்லாம் மறுக்கவே முடியாது. ஸோ இப்போ என்னன்னா கமருதீன் வந்து இப்படி பண்ணுறான், அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணுன்றீங்களா? கண்டிப்பாக கொடுக்கணும். நமக்கு என்னன்னா அவனுக்கு மட்டும் இல்லை, பார்வதிக்குமே கொடுக்கணுன்ற. ரெண்டு பேருக்குமே கொடுத்து வெளியே அனுப்பிச்சிங்கன்னா வர ஒரு ரெண்டு வாரத்தில் கொஞ்சம் அமைதியாக போவோம், நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு அப்படின்னு நமக்கு தோணுது. இந்த பார்வதி பிஆர் அவங்களுக்கெல்லாம் நம்ம கேட்கறது, ஏண்டா இதே கமருதீன் வந்து பார்வதி கூட உட்காந்துட்டு இருக்கும்போது எவ்வளோ பெண்களை வந்து தரக்குறைவாக பேசுகிறான், இல்லை அரோரா கிட்ட சண்டை போடுகிறான், கெமி கிட்ட சண்டை போடுகிறான், திவ்யா கிட்ட சண்டை போடுகிறான். பக்கத்தில் பெண்ணிய போராளி பார்வதி என்னடா புடிங்கன்னு இருந்தது, அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிச்சாடா? கடைசி கடைசியாக திவ்யா கிட்ட சண்டை போடும்போது எடுத்து எடுத்து குத்துது, கிண்டல் பண்ணிட்டு இருந்தது, அதெல்லாம் ரசிச்சுதாடா இருந்தது. அப்படிலாம் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பண்ணாத அப்படின்னு ஏதாவது எழுத்து கேள்வி கேட்டுதாடா? அப்ப இனிச்சுதாடா உங்களுக்கு? திவ்யா கிட்ட வந்து அவன் தரக்குறைவா பேசினால, காக்கா ஆகி போயிட போகுது, மூக்கு வச்சுன்னு வந்துடுற, அதெல்லாம் பேசினால. இதே அரோரா கிட்ட வந்து ஜட்டி கிட்டி எதனா குத்து வச்சு கேட்டாங்க, பின்னாடி தானே இருந்தது பார்வதி, கிச்சன் ஏரியால தானே கேட்டது. இந்த மாதிரிலாம் பேசலாமா நீ ஒரு பெண் கிட்டன்னு கேட்க வேண்டியதாடா, இல்லைன்னா நீங்க வெளியில பொங்கிருக்க வேண்டியதாடா அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கணும்னு. அப்பெல்லாம் உங்களுக்கு வந்து சந்தோஷமா இருந்ததா? அதுதான் திருப்பி கிடைக்குது. அப்போ பார்வதி மட்டும்தான் அந்த வீட்டில் பெண். பார்வதிக்கு வரும்போது மட்டும்தான் நீங்க உமன் கார்டு எடுப்பீங்க, பார்வதிக்கு வரும்போது மட்டும்தான் பெண்ணியம் பேசுவீங்க. ஏடா உங்க நியாயம்? கமருதி பண்ண தப்புடா இன்னைக்கு, நான் சொல்றேன் தப்பு. ஆனா பார்வதியை ட்ரிகர் பண்ணுச்சுல்ல, பார்வதி ட்ரிகர் பண்ணவே இல்லையாடா? பார்வதிக்கு அந்த எண்ணம் இருந்திருக்காதா? அதுக்கப்புறமா சாண்ட்ரா கூட உட்காந்து பேசிட்டு தானே இருக்குது, இவன் மாதிரி டொமஸ்டிக் வைலன்ஸ் பண்றான் அப்படி இப்படின்னு சீன் பண்ணுக்காங்க. அந்த ரெட் கார்டு அவனுக்கு கொடுக்கணுன்றதுக்காக தானே எல்லாருக்கிட்டையுமே போயிட்டு கலெக்ட் பண்ணிட்டு இருக்குது அவங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம், அவங்களுடைய ஒப்பீனியன் எல்லாம் வாங்கிட்டு இருக்குது. வீக்கெண்டில் விஜய் சேதுபதி கிட்ட அட்ரஸ் பண்ணி அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களே, அவனுக்கு ரெட் கார்டு கொடுங்க, அதை பத்தி நமக்கு துளியாலும் வந்து கவலை இல்லை. ஆனா இது மற்ற பொண்ணுங்கிட்ட அவன் பண்ணும் போது இதே பார்வதி என்ன பண்ணிட்டு இருந்தது? இந்த மாதிரி அவன் வேற யாரையுமே திட்டலையா, எதிர்லையா, அநாகரிகமா நடந்துக்கலையா, அசிங்கமான வார்த்தைகளை பிரயோகிக்கலையா? அப்ப என்னடா பண்ணிருந்தீங்க நீங்க? அப்ப பார்வதி என்னடா பண்ணிட்டு இருந்தது? அதுதான் நாம கேட்கிறோம். அப்போ வந்து ஆசைக்குரிய காதலரா இருந்தார், அன்பிற்கினிய தோழரா இருந்தார் இல்ல? அவன் ஜெயில என்ன பண்ணான் தெரியுமா? அங்க தொட்டான், இங்க தொட்டான், அதை பண்ணான், இதை பண்ணான், பளிச்சுன்னு ஒரு அறை ஒன்று விட வேண்டியதானடா பார்வதி. அப்போ அப்ப இனிச்சது இல்ல.
கம்ருதீன் வந்து தனியா உக்காந்துட்டு இருந்தா கூட குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அவன் மேல அப்படியே ஃபுல்லா போயிட்டு, எப்படி சொல்றது தெரியல எனக்கு, அந்த மாதிரி ஃபுல் பாடி அவன் மேல ஏற்றி உட்கார தெரிஞ்சது இல்லை பார்வதிக்கு. வீக்கெண்ட்ல கூட கடைசி கடைசியா கூட உங்களுக்கு யாரை சர்வ் பண்றேன்னு சொல்லும் போது, உங்களை யாரை பிடிக்கும் சர்வ் பண்ணுங்கன்னு சொல்லும் போது, கமருதீன் பார்வதி பேரை சொல்லும் போது ஓடி வந்து அப்படியே உட்காந்துதாடா, அப்படியே அவனை இடிச்சுக்கின்னு கூச்சமே இல்லாம. அப்பெல்லாம் தெரியலையாடா கமருதீன் வந்து ஒரு காமுகன், கமருதீன் வந்து ஏமாத்துறான், யூஸ் பண்ணிக்கிறான், பகடக்காயா நம்மளை பயன்படுத்திக்கிறான், இவ்வளோ அறிவா பேசுத கேமர் ஆச்சாடா பார்வதி. அப்ப தெரியாதா? அவ்வளோதானா பார்வதியுடைய டக்கு, அவ்வளோதானா அறிவு பார்வதிக்கு? கமருதீனை பத்தி புரிஞ்சிக்காம தான் இவ்வளோ நாள் இருந்ததா? அவ்வளோ முட்டாளா? இதெல்லாம் ஒரு கேம், அவ்வளோதான். ஒருத்தரை ஒருத்தரை ஏமாத்திக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் மேலே பழி சொல்லிக்கிட்டு இப்போ வந்து கமருதீன் இன்னைக்கு பண்ணக்கூடிய இந்த விஷயங்களுக்கு ரெட் கார்டு கொடுக்கணுன்றாலும் வந்து பேசிட்டு இருக்காங்க. அதுக்கான ஏற்பாடுகள் தான் உள்ள நடந்துட்டு இருக்குது. நம்ம அதுதான் சொல்றோம், இந்த காதல் என்ற பேர்ல இவங்க ரெண்டு பேரும் அடித்த கொட்டங்கள், இந்த கரமாந்திரங்கள், உக்காந்துக்கிட்டு டைனிங் ஹாலில் பேசுனாங்கல்ல, ரொம்ப பசி எடுக்குதுன்னு பார்வதி சொல்லிச்சுல்ல, கேவலமா ஆபாசமா சாப்பாடை உடலுறவோட சம்மந்தப்பட்டு படுத்தி சொல்ல, அது ரொம்ப இனிச்சுதாடா உங்களுக்கெல்லாம். வெளியில சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களே, குழந்தை குட்டிகள்லாம் பார்க்கறாங்க, பெண்கள்லாம் பார்க்கறாங்க, வீட்டில் வந்து அம்மா அப்பா அக்கா தங்கச்சிங்கெல்லாம் பார்க்கறாங்க. இவன் இந்த மாதிரி ஒரு பொண்ணை வந்து இப்படி வந்து ட்ரீட் பண்றான், இப்படி வந்து அடிக்க போறான், இப்படி வந்து அசிங்கமா பேசுறான். அப்பெல்லாம் குழந்தை குட்டிலாம் பார்க்கலையாடா? டபுள் மீனிங்ல பார்வதி பேசும்போது அவன் வந்து கவர் போட்டு தான் சாப்பிடணும், வெளியில போயிட்டு சாப்பிடணும், ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடணும்னு கேவலமா பேசியிருந்தா எத்தனை இடங்கள்ல பார்வதி அந்த மைக் போடாத விஷயத்துல எவ்வளோ பண்ணுச்சு அவன் கூட சேர்ந்துக்கிட்டு. அவன் தப்பு பண்ணான், அவன் கூட சேர்ந்து சமமா தப்பு பண்ணது பார்வதியும் தான். அப்புறம் என்ன எப்படா இப்போ இப்போ வந்து கமருதீனை வந்து அப்படி அவன் மட்டுமே தப்பு பண்ண மாதிரி அட்ரஸ் பண்றீங்க? அவனும் தப்பு பண்ணா அதுவும் தப்பு பண்ணுச்சு. இப்போ ரெண்டு பேருக்குமே ஆகலை, ரெண்டு பேருமே வந்து போதும் கேமே முடிய போகுது அப்படின்றதுக்காக சுயநலமா வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து எதிர்த்துக்கின்னு இந்த கேமை கெடுக்கிறதுக்கு பர்சனலாக ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிறாங்க. அவ்வளோதான். அவன் அவன் தான் வேணான்னு சொல்லிட்டல, அதுக்கப்புறம் நான் செல்லமா அவனை தட்டுறது எதுக்கு செல்லமா தட்டுறதுன்ற அப்ப ட்ரிகர் பண்ணுது அது. கமருதீன் கிட்ட வேற யாருன்னா சண்டை போட்டா, திவ்யா சண்டை போடும் போது திவ்யா வந்து ட்ரிகர் பண்ணுதுங்க கமருதீனை. அதனாலதான் அவன் கோவப்பட்டு சில வார்த்தைகளை விட்டான். இதே தான் பார்வதியுடைய பிஆர்லாம் சொன்னானுங்க அந்த நேரத்தில். இன்க்ளூடிங் அரோராவா இருக்கட்டும், ஆதிரியா இருக்கட்டும், யாருக்கிட்ட கமருதீன் சண்டை போட்டாலும் அவங்க ட்ரிகர் பண்ணாங்க, அதனால இவன் ட்ரிகர் ஆகி சண்டை போட்டான். இப்ப பார்வதி கிட்ட என்ன பண்ணுச்சு? ட்ரிகர் பண்ணலையா? அமைதியின் சொரூபமா இருந்ததா அவன் திட்டம் போது? பதிலுக்கு பதில் பேசலையா? அவனை மாறல குத்தலையா? அதெல்லாம் எதுல வரும்?
எதுலடா வரும்? ஸோ இன்னைக்கு எபிசோட்ல நடந்ததுல யாருக்கிட்ட செய்தாலும் கமருதீன் அதை நம்ம வந்து கண்டிப்பாக கண்டிக்கணும். அதில் கண்டிக்காமலாம் நம்ம வந்து கடந்து போல. ஆனால் பார்வதியுமே அதுக்கு காரணமாக இருக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு பிரச்சனை, அது அவங்க பர்சனல் பிரச்சனை. உள்ள ரொம்ப காரி மூஞ்சி கடத்தெருவுக்கு வந்த விஷயம், அது கரப்பாந்திர விஷயம், காஜி விஷயம். இந்த விஷயத்துக்காக இருக்கிற இந்த டாஸ்கெல்லாம் கெடுக்கிறதுக்காக பர்சனலாக இவங்க அடிச்சுக்கிறாங்க. இதுக்கு வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சாகணும் இந்த வாரம். ஸோ நமக்கு என்னன்னா, நமக்கு பிடிச்சி போச்சு ஒருத்தங்க அப்படின்றதால அவங்க என்ன செய்தாலுமே அதை வந்து கொண்டாடுறதுன்றதெல்லாம் அது ஒரு ரசிக மனப்பான், அப்படி இருக்கக்கூடாது. பார்வதி வந்து இதே கமருதீனோட சேர்ந்துக்கிட்டு கமருதீன் பண்ண பல விஷயங்களை வந்து நார்மலைஸ் பண்ணிருக்கு, கண்டிக்காம விட்டுருக்கு, கூட சேர்ந்து அதுவுமே வந்து ட்ரிகர் பண்ணிருக்கு. அப்பெல்லாம் வந்து நம்ம அமைதியா இருந்துட்டு இப்போ கமருதீன் வந்து பார்வதியை பண்ணும்போது கமருதீன் பண்றது தப்பு, கமருதீன் இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்கறதுன்றது கேட்கணும் தான். ஆனா அப் அதுக்கு மட்டும் கேட்கறதுன்றது வந்து அது ரசிக மனப்பான்மை, அது நியாயமே இல்லை. ரெண்டு பேருமே தப்பு பண்ணியிருக்காங்க காதல் என்கிற பேர்ல. காதல் கூட கிடையாது அது. இப்போவுமே ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு ஒரு படி மேல என்னடா புதுசா இருக்குது. அதுக்கு எதுக்குடா கல்யாணம் வரைக்கும் போனீங்க, குழந்தை குட்டிலாம் பெற்றுக்கணும்ட்டு பிளான் பண்ணீங்க உட்காந்துக்கிட்டு ஜெயிலில். ஸோ இவங்க ரெண்டு பேர் பண்ண வேலை இந்த சீசன் நைனை கவுச்சாயிடுச்சு, நார் அடிச்சிச்சு, நாத்தம் புச்ச சீசனாக ஆக்குனதே இவங்க ரெண்டு பேர் தான். எப்போவோ இவங்களை அனுப்பியிருக்கணும். பல முறை பிக் பாஸ் வலியுறுத்தியும் குறிப்பிட்டு லிவிங் ஏரியால உட்கார வச்சு சொல்லி மைக்கை வந்து மூடிட்டு பேசுறது, மைக்கை போடாமல் இருக்கிறது, காதுல பேசுறது, பல இடங்கள்ல வந்து ரூல்ஸ் பிரேக் பண்ணது. இந்த ஆக்டிவிட்டி ஏரியால கதவுக்கு பின்னாடி பார்வதி கமருதீன் பிக் பாஸ் கூப்பிட்ற வரைக்குமே உள்ள பேசிட்டு இருந்தாங்களோ ஏதோ பண்ணிட்டு இருந்தாங்க, அந்த மாதிரி பண்ணது. பல விஷயங்கள் அவங்க பண்ணாங்க. அதற்கான தண்டனையா எல்லாருக்கும் முட்டை, பால், காபி தூள், டீ இதெல்லாம் வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்றதை விட அப்பவே வந்து ஒரு எல்லோ கார்டு கொடுத்து இதற்கப்புறமா நீங்க இந்த மாதிரி தவறு பண்ணீங்கன்னா ரெண்டு பேரும் வெளியே போவீங்க அப்படின்ற வார்னிங் கொடுத்துருக்கணும் நிச்சயமாவே. அதை பண்ணாம விட்டாங்க. அதுக்கப்புறமாவும் அவங்க வந்து ரூல்ஸ் பிரேக் பண்ணாங்க, அதுக்கப்புறமாவும் காதுல பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க. இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டீங்க, இதுக்கப்புறமா வந்து நீங்க இவங்களால டிஆர்பி வருது, இவங்க ரெண்டு பேரால தான் ஓடுது. இப்போ சொல்றாங்களே நிறைய பேர் வெளியில, பார்வதியால தான் எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க, விஜய் சேதுபதி சப்பளமே பார்வதியால தான் வருது, பிக் பாஸ் டீமுக்கே பார்வதி தான் பழப்பு கொடுக்குது, பார்வதி தான் பிரபோல் அதிகமாக வந்தது, பார்வதி தான் இந்த ஷோவை நடத்திட்டு வர்றதுக்கு காரணமாகவே இருந்தது, பார்வதி இல்லைன்னா இந்த சீசன் நைனே இல்லை. ஏண்டா என்னடா உருட்டு இது, என்ன உருட்டு, எனக்கு ஒன்றும் புரியல. அப்ப அடுத்த சீசனுக்கு பார்வதி கூப்பிட்டு வருவீங்களோ? பாவம் யார் யார் வருவாங்க தெரியாத, எல்லாம் சப்பைகளா வந்துச்சுன்னா பார்வதி கூட்டிட்டு வந்துருவீங்களா அடுத்த சீசனுக்கு?
ஒருத்தர் நெகட்டிவிட்டியை பரப்பி அசிங்கமான பல வேலைகளை செய்து ஆபாசமான பல செயல்களை செய்துக்கின்னு இரட்டை அர்த்த வசனங்களை பேசிக்கின்னு இந்த சமுதாயத்துக்கு தவறான ஒரு முன்னுதாரணமா இருந்தா அவங்களால தான் இந்த ஷோ ஓடுதுன்ட்டு வந்து நீங்க வந்து காலை தூக்கி விட்டுப்பீங்களாடா? ப்ரொமோல வந்தா ஓகேவா? சமூக குற்றம் தொடர்ந்து செய்யறவங்க தான் நான் பரபரப்பா பேசப்படுறான், எல்லாராலும் தெரிஞ்சவனா இருக்கிறான், அதனால அவன் வந்து புகழின் உச்சியில் இருக்கான்னு எடுத்துக்கலாமாடா? அந்த மாதிரி இந்த பார்வதி பிஆர்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து அவங்க எல்லா ப்ரோமோலையும் வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி. இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. சமுதாயத்துக்கு யார் முன்னுதாரணமா இருக்கிறாங்க, வளரும் தலைமுறையினருக்கு, இளம் தலைமுறையினருக்கு யார் எடுத்துக்காட்டாக இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். புனித புனிதவதி மாதிரி பேசிட்டு இருக்காங்க பார்வதி. ஏன்னா பின்னாடி எல்லார பத்தியும் எவ்வளோ தரக்குறைவா மட்டமா அவங்கள பத்தி எவ்வளோ வந்து கீழ்த்தரமா பேசிட்டு இருந்தது பார்வதி. சண்டை போடும் போதெல்லாம் யாரையும் பேச விடாம நான் மட்டும்தான் பேசுவேன், என் பாயிண்ட் வைப்பேன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ அசிங்கமா எல்லாரையுமே வந்து எடுத்தெறிஞ்சு பேசியிருக்கு. அதுதான்டா கமருதீன். ரெண்டும் ஒன்னோட ஒன்று சேர்ந்தது, பல கேவலங்களை செஞ்சுது. இப்போ இந்த ரெண்டு கேவலங்களும் வந்து பிரிஞ்சுட்டு ஒரு கேவலத்தை பற்றி இன்னொரு கேவலம் பேசி, ரெண்டு கேவலங்களும் அது அதனுடைய கேவலத்தை பேசி இந்த ஷோவே கேவலமாக போயிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இவங்க தான். இதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் இன்றைக்குமே நம்ம பார்த்தோம். இந்த சீசன் நைன் வந்து ஒரு மிகப்பெரிய படிப்பினை. பார்க்குற நமக்கு மட்டும் இல்லை, பிக் பாஸ் டீமுக்கே படிப்பினை. இந்த மாதிரி பீடைகளெல்லாம் உள்ளே கொண்டு வரக்கூடாது, கவனமாக இருக்கணும் அப்படின்றதுக்கான படிப்பினை. நமக்கு என்னன்னா இந்த மாதிரி பீடைகள்லாம் வந்து இருக்கு சமூகத்தில், பார்த்து நாம கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அப்படின்றதுக்கான படிப்பினை, நல்லது ஒரு படிப்பினை. ஸோ இந்த ரெண்டாவது டாஸ்க்கு பார்த்தீங்கன்னா கடைசி கடைசியாக அதில் சாண்ட்ரா தான் ஜெயிக்கிறாங்க. அதில் சாண்ட்ரா கிட்ட யாருமே போகல, விக்ரமும் போல, சபரியும் போல. சபரியும் அரோரா கிட்ட தான் போனா, விக்ரமும் அரோரா கிட்ட தான் போனா. கேட்டால் அரோரா வந்து பாயிண்ட் டேபிளில் மேலே இருக்காங்க. இதுதான் ஒரு கால்குலேட் பண்ணி விளையாடுறாங்களாம். மூணாவது இன்னொரு டாஸ்க் வச்சாங்க. அந்த டாஸ்க்குமே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ஸ்க்ரூ வந்து ஓடிக்கிட்டு சுற்றிக்கினே நம்ம அந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் பண்ணிடணும். லூஸ் பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு இன்னொரு இடத்துல டைட் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தினுடைய துண்டுகள் இருக்கும், அதை கரெக்டாக அடுக்கி அதை வந்து முழுமைப்படுத்திட்டா டாஸ்க் ஓவர் ஆகிடும். ஸோ இந்த டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கி விக்கல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது நிமிஷத்துக்குள்ளேயே முடிச்சிருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக சபரி, கமருதீன் இவங்கெல்லாம் பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்தில் முடிச்சிருப்பாங்க. நாலாவது இடத்துல அரோரா, அஞ்சாவது இடத்துல பாருன்ற மாதிரி அதில் விக்கி விக்கல்ஸ் வராரு. ஓவரால் வந்து இப்போது அதிக பாயிண்ட்ல இந்த மூணு டாஸ்கில் அதிக பாயிண்ட்ல முதல் இடத்துல அரோரா இருக்காங்க. இதான் பார்க்க முடியுது. சுபிக்ஷா இந்த டாஸ்க்லேயுமே பாவம் அவங்க வந்து கடைசியாக தான் வந்தாங்க. நேற்று வந்து அந்த அளவு நின்றுந்தாங்க சுபிக்ஷாவும் அரோராவும். சின்ன பசங்க, அவங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜி இருந்தால் கூட உடனே உடனே டாஸ்க் வச்சதால பாவம் முடியாமல் போச்சு அப்படின்னு தான் நமக்கு நினைக்க தோணுது. ஸோ சுபிக்ஷா வந்து கடைசியாக தான் ஒரு ஒரு பாயிண்ட் தான் ரெண்டு டாஸ்க்லேயுமே. பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு. வணக்கம்.